அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது மாங்கன்று. இந்த மாங்கன்றில் என்ன ஆச்சுன்னா, மான் இந்த தோலை உரித்து சாப்பிட்ருச்சு. அதனால் இது எல்லாமே இதாயிருச்சு. உறிஞ்சதுனால அது பட்டு போகிற நிலைமைக்கு வந்துச்சு. அப்புறம் நாங்கள் துணியை வச்சு இது பண்ணி அதை கொஞ்சம் காப்பாற்றினோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த திரடு உருவாயிருச்சு. இந்த பட்டைகள் வந்து உருவாயிருக்கு. இது வந்து காஞ்சி போயிருக்கு பாருங்க. இது அதனால தான் இதை மூடி வச்சுருந்தேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா உருவாகிருக்குது. இந்தா உருவாகிட்டு வருது பாருங்க. இந்தா இங்கே பாருங்கள், உருவாகிட்டு வருது பாருங்க. ஒரு தடவை எடுத்துட்டு திரும்ப இன்னைக்கு சுற்றிடுவோம்னாக்கேன். இதே போல் உங்கள்லையும் அந்த மரங்களில் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படி மண் வைக்கலாம், சாணி வைக்கலாம். இது அந்த நேரத்தில் எதுவுமே கிடைக்கல, அதனால் நாங்கள் அப்படி செஞ்சுருந்தேன். பாருங்கள், இந்த எவ்வளவு மோசமாக அதை இதாக்கி இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஓரளவு பட்டை இருக்குது, அதை வச்சு தான் இந்த இந்த இவ்வளோ தான் பட்டை. இந்த பாருங்கள், இந்த பட்டையில் தான் இந்த மரம் இருக்குது. ஏன்னா முக்கால்வாசி இங்கே பாருங்கள், முக்கால் பகு பாகம் வந்து எப்படி உரிச்சி ஒன்றுமில்லாமல் போச்சுன்னு பாருங்க. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை திரும்ப இன்னொருக்க கெட்டிட போகிறேன். கெட்டிட்டு கொஞ்சம் காற்று வந்துருச்சா திரும்பியும் அது சேரணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இங்கேருந்து இங்கே வரைக்கும் வளர்ந்துருக்கு. இன்னும் வளரணும். வளர்ந்துச்சுன்னா சரியாயிடும். இந்த மேலே வந்து இது ஃபுல் முழுக்க சேர்ந்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் மண்ணை வச்சு அதுக்கடுத்து சுற்ற போகிறேன். என்ன மண்ணுக்கு பதிலாக சாணம் வச்சா நல்லாயிருக்கும். இப்படி வைக்கும்போது கரையான் அரிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது சில நேரம். நல்லா பூசியாச்சு. நம்ம துணி சுற்ற போகிறேன். அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. இதே போல் உங்கள் மரங்கள் இந்த மாதிரி பா ஏதாவது கீறல் தோல் உரிஞ்சுன்னா செய்யுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.